கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கார். அவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் ராகுவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இது ரெண்டுமே சிறப்பு. ஆக இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய கோச்சாரத்தில் 3ஆம் இடத்துல கேது குரு பகவான் அவர் கேதுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். 3ஆம் இடம் முயற்சி. ஸோ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பண்ணக்கூடிய விதத்தில் முயற்சி பண்ணுங்கள். அப்போனா ஓரளவுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறதுனால நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இதையெல்லாம் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் கையை விட்டு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏதாவது ஒரு வேலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து கேது இருந்து அவர் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த வாரம் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருந்தால் வராமல் இருந்தால் வரும். முன்னோடைய சொத்துக்கள் இருந்தால் கிடைக்கும். கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு இருக்குது. அல்லது பென்ஷன், பிஎஃப், கிராஜுவேட்டி, இன்சூரன்ஸ் பணங்கள் ஏதாவது வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் செலுத்துங்க. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் முழுவதும் சிவ வழிபாடும் விநாயகருடைய முழுமுதற் கடவுள் விநாயகருடைய தரிசனமும் வழிபாடும் பண்ணுங்க. இன்னும் ஏற்றமான பலன்கள் உங்களுக்கு அமையும்.